And Rekha Nair ma'am, the bold and beautiful person. இன்னைக்கு இவங்க எல்லாரும் இந்த மேடையில் இருக்காங்க அப்படின்றப்போ it is more nice to have you.
எல்லாருக்கும் வணக்கம். மாரி சார் வந்து அவரோட எல்லா படத்துலேயுமே போராளிகளாக, அது ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் இந்த சொசைட்டிக்காக ஃபைட் பண்ணக்கூடிய ஆட்களாக செலக்ட் பண்ணுவார். அது எப்படின்னு எனக்கு தெரியல. அவரோட டீம்லேருந்து நீங்கள் Rekha Nair தானே அப்படின்னாங்க. ஆமாம் சார், ஆனால் நான் ரேகா அப்படின்னு சொன்னேன். ஸோ அதுலேயே ஒரு நாலஞ்சு சட்டி அவங்க ஒரு பேர் சொன்னாங்க, நான் அதில் பாதி பேர் சொன்னேன். அதுதான் நான். ஆஹ் அவருடைய கவிதைகள், அவர் ஒரு இலக்கியவாதியாக ரொம்ப நாள் எனக்கு தெரியும். அவருடைய படங்கள் மூலமாக கொஞ்சமாக தெரியும். அவர் என்னை வந்து அவரோட படத்துக்கு காஸ்ட் பண்ணது அப்படிங்கிறது, தாகம் இருப்பவன் தண்ணீரை தேடிக்கொண்டிருக்கிறான், தண்ணீர் தாகம் இருப்பவனை தேடிக்கொண்டிருக்குன்னு சொல்லுவார் இல்லையா ரூமி, அது மாதிரி தான் அவருடைய ஃபஸ்ட்டு படம் பார்த்துட்டு சார் எப்படியாவது, ஏன்னா இது வரைக்கும் எந்த டேரக்டர்ஸ்கிட்டையும் நான் கேட்கல, ஏன்னா எல்லா டேரக்டர்ஸும் எனக்கு தெரியும். அவரோட வாட்ஸ்அப் மெசேஜ் இன்னுமே அவர் ஓப்பன் பண்ணலை. எப்போவாவது அடுத்த படம் பண்ணினீங்கன்னா ஒரு சின்ன ரோல் உங்களோட ஆக்ஷனில் நான் நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன் சார்னு சொன்னேன். சார் உங்களுக்கு அனுப்பின மெசேஜ் இது வரைக்கும் நீங்கள் ஓப்பன் பண்ணல, ஆனால் உங்கள் படத்தில் நடிச்சிட்டேன். ஸோ ரொம்ப சந்தோஷம். ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் நீலம் ப்ரொடக்ஷன் தெரிஞ்சுது. அருமையான சாப்பாடு சார், ரொம்ப நன்றி Ranjith sir, thank you so much. Sorry, நான் ஒன்றே ஒன்று சொல்ல மறந்துட்டேன். ameer சார் காம்பினேஷனில் தான் நான் நடித்தேன். ரொம்ப நன்றி சார் என்னைய பொறுத்துக்கிட்டதுக்கு. கொலை அடி தடி எல்லாமே பண்ணியிருக்கேன், அவர் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டாரு. ரொம்ப நன்றி.
Thank you, thank you so much.